வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் யாழில் போராட்டம். 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்த தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்துவிடும் ஆண்டாக மலர வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. நீக்கப்பட்டுள்ள ராணுவ அரண்கள் அனுரவின் பாதுகாப்பு தொடர்பில் அம்பிட்டியவின் கடுமையான எச்சரிக்கை. நாட்டை ஆபத்தில் இருந்து மீட்க தயார் நிலையில் ரணில் விக்ரமசிங்க. இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு 45 வீத வரி. ஜனாதிபதிக்கான நிறைவேற்று அதிகார முறைமை ரத்து. யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாவையாலேயே தமிழரசு கட்சியின் பெயர் கெட்டது, கடுமையாக விமர்சித்த சாணக்கியன். சதி திட்டத்தின் மூலம் எங்கள் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது, நாமல் ராஜபக்ஷ. விகாரைகளில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ள ராணுவத்தினரை ஏன் நீக்க வேண்டும்? சாகர கேள்வி. இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வாழும் உறவுகள் இன்றைய தினம் தமது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நீதி வேண்டி வடக்கு மாகாணத்தின் மாவட்டங்கள் தோறும் மாதாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தின் ஒரு அங்கமாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் முனியப்பர் ஆலயம் ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது ஊர்வலமாக யாழ் பிரதான வீதி மற்றும் காங்கேசன்துறை வீதியூடாக சென்று யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்தது. இதையடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஒன்று கூடிய வாழும் உறவுகள் தமது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் நிலை குறித்து சர்வதேசமே தீர்வை வழங்க வேண்டும் போன்ற சுலோகங்களை வலியுறுத்தி போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
இன்றைய 23ஆம் தேதி என்னுடைய யாழ் மாவட்டம் செய்யற நாள் ஆனபடினால நான் அந்த நாளுக்கு செய்ய இல்லை. ஏனென்று சொன்னால் மக்களின் கிறிஸ்துமஸ் நத்தார் கொண்டாட்டம் ஆனபடினால நான் அவர்களுக்கு இடக்கு கொடுக்க கூடாது என்று நான் அதனால அந்த போராட்டத்தை அன்றைய நிறுத்திவிட்டேன். இந்த மாத கடைசி ஆக போகின்றது, வருஷ கடைசி ஆக போகின்றது. ஆனபடினால இந்த மாதத்துக்குரிய போராட்டத்தை நான் இன்றைய தினம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நான் செய்ய வலிக்கிட்டிருக்கிறேன். எங்கள் போராட்டமானது எங்கள் பிள்ளைகளை தேடும் பணிதான், எங்கள் பிள்ளைகளை தேடும் அவாதான் எங்களின் போராட்டம். கணவர் மேலே தேடி எத்தனையோ பேர் கணவர் மேலே துளைத்து விட்டு கொடுத்து விட்டு இன்றைய தினம் இன்றைக்கு இதில் நிற்கின்றார்கள். பிள்ளைகளை கொடுத்து விட்டு தாய்மார் இருக்கின்றோம். நான் எனது பிள்ளைகளை எனது குடும்பத்தோட சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் தாய் தகப்பனும் பிரான்சிஸ் ஃபாதருடன் சேர்ந்து சரணடைந்தவர்கள் வட்டுவாகலே. அவர்கள் எங்க? இந்த சரணடைந்தவர்கள் எங்க? சரணடைவது நீங்கள் ஒரு மன்னிப்பு கொடுத்து விடுவீர்கள் என்றால் சரணடைந்தவர்கள் எங்க? இத்தனை வருஷம், 15 வருஷம் ஆகிவிட்டது. இத்தனை வருஷத்துக்கும் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. ஆனபடியினால நாங்கள் இப்ப ஒரு சில வருஷங்களாக நாங்கள் ஐநாவைத்தான் சர்வதேசத்தை தான் நாங்கள் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் அந்த சர்வதேசம் தான் எங்களுக்கு இந்த தீர்வை பெற்று தர வேணும். நாங்கள் எந்த அரசாங்கத்தையோ இதுக்கு முந்தின அரசாங்கத்தையோ நாங்க அவியலை நாங்க கேட்டு பலன் இல்லை. நாங்க கேட்கவும் இல்லை, கேட்கவும் மாட்டோம். ஏன்னு சொன்னால் சர்வதேசத்தை நாங்கள் போனபடியே எங்களுக்கு சர்வதேசம் தான் தீர்க்கணும். சர்வதேசம் தீர்க்க தவறினால் எங்கள் அனைவரையும் சர்வதேசம் கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும். எங்களோட பிள்ளைகள், எங்களோட சிசு 7 மாசத்துல இருந்த அனைவரும் 40க்கு மேற்பட்ட குழந்தைகள், 10 வயதுக்கும் 7 மாதம் 6 மாதத்துக்கு உட்பட்ட பிள்ளைகள் தான் சரணடைந்தவர்கள். அவர்கள் வாழ வேண்டியவர்கள் இல்லை. ஆனபடினால எங்களை தேவையில்லை. அவர்களை விட்டால் நாங்கள் இருந்து அவர்களை பார்த்து கண்ணில்லாம நாங்க பார்த்து கழிப்போம். அவர்கள் இல்லை. ஆனபடியால் சர்வதேசத்தை கேட்கிறோம், கும்பிட்டு கேட்கிறோம். சர்வதேசம் காதில் எடுக்கணும். சர்வதேசம் இன்றைய தினம் செய்கிற போராட்டத்தை கண்ணால பார்க்க வேண்டும், கண்ணால பார்க்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கு சர்வதேசம் வந்து தீர்வை பெற்றுத் தர வேண்டும் என்று நான் உறுதியாக நான் சொல்றேன்.
இதேவேளை தாய்மாரின் கண்ணீருக்கு பதில் தருவதாக கூறிய புதிய ஜனாதிபதியும் ஏமாற்றியுள்ளார் எனவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கவலை தெரிவித்தனர். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்தனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் காலை 10 மணியளவில் கிளிநொச்சி வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளது படங்களை ஏந்தியவாறு குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், வவுனியா காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு ஐநாவே நீதியை பெற்றுத்தா என தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டு எமது பிள்ளைகள் எங்கே, இராணுவத்தினரிடம் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு நடந்தது என்ன? ஐநாவே நீதியை பெற்றுதா? 15 வருடமாக போராடும் எமக்கு விடிவு இல்லையா என பல்வேறு கோஷங்களை எழுப்பியதுடன் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் படங்களையும் தாங்கியிருந்தனர். இதன்போது அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறும் ஐநா அமர்வில் எமக்கான நீதியை பெற்றுத்தர ஐநா வலியுறுத்த வேண்டும். 2025ஆம் ஆண்டிலாவது எமது 15 வருட போராட்டத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்தனர். இதில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்த தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்துவிடும் ஆண்டாக மலர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வும் ஆண்டிறுதி ஒன்று கூடலும் கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார்.
24ஆம் ஆண்டு மிக சவால்கள் நிறைந்த நெருக்கடிகள் மிகுந்த ஆண்டாக இருந்தாலும் கூட இரண்டு தேர்தல்களை கடந்து அந்த இரண்டு தேர்தல்களிலும் மாற்றங்கள் பெறதை கொண்டு தமிழ் மக்களுக்கான சிந்தனைகளை தூண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2024 அமைந்திருக்கிறது. பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நோக்கிய தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்து விடுகிற ஆண்டாக மாறும் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. எங்கள் தமிழர்களுடைய தேசிய அபிலாசையான அவருடைய அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான ஆண்டாக வருகிற 2025ஆம் ஆண்டு தன்னுடைய அடையாளத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் மக்களுடைய தனித்துவமான தனி தேசிய அடையாளமும் அவருடைய தமிழ் தேசிய இருப்பும் முக்கியத்துவம் பெற்று இழந்து போன எங்களுடைய மக்களின் இழப்புகளில் இருந்தும் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு உயிர்களினுடைய ஆத்மாக்களின் சிந்தனைகளிலிருந்தும் எங்கள் தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் வருகிற ஆண்டும் புதிய பொலிவும் புதிய தெம்பும் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. கடந்த காலங்களில் நாங்கள் கண்ட சவால்கள், அடைந்த மாற்றங்கள் முக்கியமானவை. அந்த அனுபவங்களையும் அந்த வரலாற்று பாடங்களையும் வைத்துக்கொண்டு வரப்போகிற ஆண்டு கட்சிக்கு உள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியிலேயும் சரி நாங்கள் சவால்களை எதிர்கொண்டு பயணங்களை மேற்கொள்வோம் என்ற நம்பிக்கை எம்மிடம் உண்டு. அந்த நம்பிக்கைக்கும் சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அந்த தைரியமும் நம்பிக்கையும் இயற்கை என்னும் இறைவன் எங்களுக்கு தந்த அடிப்படையில் கிடைத்திருக்கிறது. ஆகவே அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அந்த வெற்றியோடு வருகிற ஆண்டை வெற்றிகரமான ஆண்டாக சந்திக்க தமிழர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்த புதிய அரசாங்கம் இது தமிழருடைய அரசியல் தீர்வு விடயத்தில் எவ்வாறான இது முன்னெடுப்புகள் உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
புதிய அரசாங்கம் தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளில் இன்னும் அரசியல் தீர்வு முயற்சிகளில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தியதாக இல்லை. இதுவரை அவர்களுடைய எண்ணங்கள் என்பது மறைமுகமானதாக இருக்கிறதே தவிர, கருத்துக்களை சொல்வதாக இருக்கிறதே தவிர அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாக காணவில்லை. ஆனால் வருகிற ஆண்டிலே அவர்களுடைய வரவு செலவு திட்டம் மற்றும் புதிய அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பூடாகத்தான் தீர்வு காணப்போகிறோம் என்று அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் இவை தொடர்பிலே நாங்கள் அதிகமான கரிசனைகளை கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் அந்த கரிசனைகளோடு புதிய தீர்வுக்கான பாதையில் அவர்கள் வந்தே ஆக வேண்டும் என்ற அந்த பயணத்தோடு இணைந்து செய்ய காத்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி த. சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என அர்ஜுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனிடம் 100 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ் மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்துள்ளார். வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி இறுதி யுத்தம் நிறைவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் அவருக்கு அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவால் சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் கடந்த 9ஆம் திகதி ராமநாதன் அர்ஜுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்த வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கிற்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலியூடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். அந்நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு விசாரணைக்காக திகதியிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள சில ராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன என்றாலும் இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில்தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டதனால் மகிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று அவராலும் கூற முடியாது. எனவே மகிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டு கால சாபத்துக்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த ராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலபத்தார வீதியை ஏன் திறக்க முடியாது என்றும் அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருக்கின்றார் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடி நிலையை எதிர்நோக்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். அந்த காலத்தில் அரிசிக்கான தட்டுப்பாடு இருக்கவில்லை எனவும் இலவசமாக மக்களுக்கு 20 கிலோகிராம் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான தொன்னடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லை என்றாலும் உதவுவதற்கு ரணில் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். செய்தியாளர் சந்திப்பில் ஒன்று பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு 45% வரி விதிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசியின் விலை 150 ரூபாவிற்கும் குறைவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த ஒரு கிலோ அரிசிக்கு 65 ரூபாய் வரி விதிக்கப்பட்டு அதிகபட்ச சில்லறை விலையாக கிலோ ஒன்று 230 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இறக்குமதி வரி கிலோ ஒன்றுக்கு 2 முதல் 10 ரூபாவாக காணப்பட்டதாகவும் மக்களுக்கு சலுகை விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதல் தடவையாக அரிசி கிலோ ஒன்றுக்கு 65 ரூபாய் அல்லது 45% வரி அறவீடு செய்யப்படுவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழாகும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய அரசியலமைப்பினை கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை நடத்தி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்தாக்கி பாராளுமன்றத்துக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பிரதமர் பதவியை முன்னிறுத்த தீர்மானித்துள்ளது. இதற்கமைய அடுத்த மாகாண சபை தேர்தல் நடந்து முடிந்த கையோடு புதிய அரசியலமைப்புக்கான பணிகள் ஆரம்பமாக உள்ளன. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைந்ததன் பின்னர் அமுல்படுத்தப்படவுள்ள புதிய அரசியலமைப்பில் இடைக்கால ஏற்பாடு ஒன்று உள்ளடக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் எதிர்காலத்தில் பெயரளவுக்கு ஜனாதிபதி பதவியை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தற்போதைய அரசியலமைப்பு திருத்தப்பட்டாலும் தற்போதுள்ள விருப்பு வாக்குமுறையை தொடரப்பட வேண்டும் என சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் அரசாங்கத்திடம் முன்மொழிந்துள்ளன. தொகுதியளவில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அது சிறுபான்மை பிரதிநிதித்துவத்திற்கு பலத்த தடையாக அமையும் என சிறுபான்மை கட்சிகள் கருத்து தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் உயர்நீதிமன்றத்தின் முடிவுக்கு அமைய உத்தேச அரசியலமைப்பு வரைவு சர்வசன வாக்கெடுப்புக்குட்படுத்தப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 25வது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த டொரரிகோ இன்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு அமைச்சரால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த பதவியில் தற்போது கடமையாற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் விகும் லேனகேவின் சேவை நீடிப்பு நாளையுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கம் பதவியேற்று 3 மாதங்களுக்குள் நாட்டை ஸ்திரப்படுத்த அரசாங்கத்தினால் முடிந்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிதியமைச்சு உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கான தெளிவான தீர்மானங்களை ஜனாதிபதியால் எடுக்க முடிந்ததாகவும் குறிப்பிட்டார். புதிய முதலீடுகளை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நிறுத்தப்பட்டிருந்த பல வெளிநாட்டு நிதி உதவி திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் சர்வதேச தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் நாட்டில் நம்பிக்கையை கட்டி எழுப்பியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் கடந்த காலங்களில் பங்குச்சந்தையும் வலுவான வளர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. தமிழகம் மற்றும் இலங்கை இடையே கப்பல் சேவை சுமார் 40 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு கடந்த 2023ஆம் ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்ட நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக இந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது.
இந்நிலையில் மீண்டும் இந்த சேவை ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என்றும் இதற்கான முன்பதிவு டிசம்பர் 25 முதல் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சேவை வாரத்துக்கு 6 நாட்கள் இருக்கும் எனவும் ஒரு சுற்றுக்கான போக்குவரத்து பயணச்சீட்டு செலவு 35,000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மாவை சேனாதிராஜாவின் முறையற்ற நடவடிக்கைகளால் தான் கட்சிக்குள்ளே குழப்பங்கள் ஏற்பட்டு கட்சிக்கு அவப்பெயர் வெளியில் உருவாக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சி எதிர்வரும் சில நாட்களில் 75வது பவள விழாவை கொண்டாட உள்ளது. இவ்வாறான மூத்த பழம்பெரும் கட்சியை கடந்த சில வருடங்களாக நடப்பவற்றை வைத்துக் கொண்டு வெளியில் செய்திகள் பிரசுரிக்கப்படுகின்றது. கட்சியை சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது கட்சிக்குள் எந்தவித குழப்பமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஜனாதிபதியின் கீழும் ஜனாதிபதி நிதியை பயன்படுத்திய நபர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்தில் எவருக்கும் ஜனாதிபதி நிதி வழங்கப்படவில்லை எனவும் அந்த நிதியை யாரும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட கட்சிக்கு பதிலாக பல வேட்பாளர்கள் கட்சி மாறியுள்ள நிலையில் புதிய வேட்பு மனுக்களை கோருவது நல்லது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வேட்புமனு தாக்கல் செய்த பலர் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தற்போதுள்ள வேட்பு மனுக்களின் கீழ் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு சதி திட்டத்தின் மூலம் பொதுஜன பெரமுனவின் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. அப்போது வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சக்திகள் நமது நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைய செய்யும் அளவிற்கு சூழ்ச்சி செய்தன. அப்போது ரணிலை ஜனாதிபதியாக நியமித்தோம். ரணிலின் வேலை திட்டத்தையே இது அரசாங்கம் நடத்துகின்றது. ஒரு அமைச்சர் அல்லது அரசியல் தொடர்புள்ள ஒருவர் ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் செலவழிப்பதாக கூறப்படுவதுடன் இதுவரை ஜனாதிபதி நிதியத்தினால் உதவி செய்யப்பட்ட ஏனையவர்களின் பெயர்களையும் வெளியிட வேண்டும். இதன்படி ஒவ்வொரு ஜனாதிபதியின் கீழும் ஜனாதிபதி நிதியை பயன்படுத்திய நபர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும். எங்களின் குடும்பத்துக்கு ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் வழங்கப்படவில்லை, அதிலிருந்து நாங்கள் பணத்தை எடுப்பதும் இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விகாரைகளில் நிர்மாண பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள ராணுவத்தினர் கட்டுமான பணிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். விகாரைகளில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ள ராணுவத்தினரை ஏன் நீக்க வேண்டும்? எவரை திருப்திப்படுத்துவதற்காக அரசாங்கம் இவ்வாறு செயல்படுகின்றது? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.